நமஸ்காரம். Astro Rajesh Ravinkkaran. மூலம் பூராடம் உத்திராடம் தனுசு ராசி குரு பெயர்ச்சி பலன்கள் வர மே ஒன்னாம் தேதி சித்திரை பதினெட்டாம் நாள். நார்மலா பாத்தீங்கன்னாக்கா குரு பெயர்ச்சி ஐந்தாம் இடத்துல இருந்து ஆறாம் இடம் அப்படின்றது பாத்தீங்கன்னாக்கா ஒரு சாதகமான இடம் தான், ஒரு பாதகமான இடம் தான். ஆனா இப்ப அந்த பாதகத்துல என்ன ஒரு விதிவிலக்கு, ஒரு எக்ஸம்ஷன் என்ன அப்படின்னாக்கா, அந்த வீடு கொடுத்த சுக்கிர பகவான், உங்கள் ராசிநாதன் குரு பகவானுக்கு வீடு கொடுத்த சுக்கிர பகவான், அவருடைய தலைவன் ராகு பகவான் பாத்தீங்கன்னாக்கா உங்க ராசிநாதன் குரு பகவான் வீட்டுல நாலாம் இடத்துல நங்கூரம் போட்டு உட்காந்துருக்காரு. அது வந்து அந்த வீடு கொடுத்த சுக்கிர பகவான் உச்சமாகின்ற வீடு. ஸோ இப்ப நாலு குடையவர் சுகஸ்தானாதிபதி ரோகஸ்தானாதிபதி பரிவர்த்தனை, இது வந்து ஒரு விபரீத ராஜயோகத்தை உண்டு பண்ணணும். கூடவே கர்மஸ்தானத்துல கேது பகவான் இருக்காரு, அது புதன் பகவான் உச்சமாகின்ற வீடு. ஏன் புதன் பகவான் உச்சமாகின்ற வீடுன்னு நான் சொல்றேன், சுக்கிர பகவான் உச்சமாகின்ற வீடுன்னு சொல்றேன் அப்படின்னாக்கா, உங்க தனுசு ராசிக்கு பாத்தீங்கன்னாக்கா உங்க ராசிநாதன் குரு பகவானுக்கு சுக்கிர பகவானும் புதன் பகவானும் நம்பர் ஒன் பாதகாதிபதிகள். இதுல ரெண்டு பேரும் சுக்கிர பகவானும் புதன் பகவானும் ரெண்டு பேரும் ஒண்ணுத்துக்கு ஒண்ணு குறைஞ்சவங்களே இல்லை, சளைச்சவங்களே இல்லை. சோ சுக்கிர பகவான் உச்சமாகின்ற அந்த வீட்டுல இப்ப ராகு பகவான் வந்திருக்காரு. ராகு பகவான் ஏற்கனவே சுக்கிர பகவானின் தலைவன். புதன் பகவான் உச்சமாகின்ற வீட்டுல கேது பகவான் வந்திருக்காரு. சோ இந்த ராகு கேது பாத்தீங்கன்னாக்கா உங்க தனுசு ராசிக்கு வந்து நாலாம் இடத்துல ராகு பகவான், பத்தாம் இடத்துல கேது பகவான் அப்படின்னும் போது இது வந்து ஒரு சில விளைவுகளை ஏற்படுத்தணும். என்ன விளைவுகளை ஏற்படுத்தணும் அப்படின்னாக்கா, நன்மைகளையும் நன்மைகளை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு பிரைட்டாவே இருக்குன்னு சொல்லலாம். அதாவது உத்தியோகம், கல்வி, தொழில், வேலை வாய்ப்பு அதெல்லாம் வந்து அடிச்சு தூள் கிளப்புற இடத்துல இருக்கும். கிடைக்காதவங்களுக்கு கிடைச்சிரும். குழந்தை பிறக்கலன்னு நினைச்சிட்டு இருந்தவங்களுக்கு குழந்தை பிறந்துரும். வீடு கட்ட முடியல, வீடு வாங்க முடியலன்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து எல்லாமே கைகூடி வந்துடும். நல்ல ஒரு கல்வின்றது பாத்தீங்கன்னாக்கா அது கல்வி வேள்வி அதெல்லாம் பார்த்து கடல் கடந்து கூட போய் படிச்சுக்கிட்டே வேலை பார்த்து பணம் சம்பாதிக்கிற ஒரு அமைப்பு வந்துடும். கடல் கடக்க முடியலனாலும் இங்க லோக்கல்ல உள்ளூர்ல இருந்தாலும் இந்தியாவுக்குள்ள இருந்தாலும் இங்க படிச்சுக்கிட்டே வேலை பார்க்குற அமைப்புனா வந்துடும். நல்ல நினைச்ச கோர்ஸுகள், திருப்தியான கோர்ஸுகள் அமையும். அதான் நான் சொன்ன மாதிரி முடியாதுன்னு நினைச்ச மேட்டர்னா முடிஞ்சிடும். அதெல்லாம் எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. இது என்ன இப்ப மேஜர் பிரச்சனை அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, வயசு வித்தியாசம் இல்லாத ஒரு பாரபட்சம் இல்லாம சில விஷயங்கள் வந்து ஒரு ஏட்டிக்கு போட்டியா நடக்கும். ஒரு அறுபத்தி ரெண்டு வயசு ஷார்ட்டா ஒரு சாம்பிளோட பாத்தீங்க அப்படின்னாக்கா, அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்காதவங்க கையோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அந்த பெல் பட்டனை அமுத்திக்கோங்க. இதை நான் ஏன் சொல்றேன் அப்படின்னாக்கா, ஒரு பொதுநலமா எல்லாத்துக்குமே இது ஒரு பயன் தரக்கூடியதா இருக்கும் அப்படின்றதுனாலதான் நான் சொல்றேன். நான் ஓம் நம சிவாயம். நான் சொன்ன மாதிரி வயசு வித்தியாசம் இல்லாத, வயசு பாகுபாடு இல்லாத, பாரபட்சம் இல்லாம ஒரு அறுபத்தி ரெண்டு வயசு பூராட நட்சத்திரம், வசதிக்கு குறைவில்லை, ஒரே பொண்ணு கட்டி கொடுத்து அந்த பொண்ணு வந்து இப்போ ஃபாரின்ல இருக்காங்க. ஒய்ஃப் இறந்து டிக்கெட் வாங்கி ஒரு இருபது வருஷம் ஆச்சு. இவர் வந்து ஒரு இருபது வருஷமாவே பாத்தீங்கன்னாக்கா தனியாக தான் இருந்துகிட்டு இருக்காரு. ஒரு சின்னதா வந்து ஒரு பிரைவேட் கம்பெனி நடத்திட்டு இருக்காரு, ஒரு சின்ன ஒரு இண்டஸ்ட்ரி நடத்திட்டு இருக்காரு. ஒரு பத்து இருபது பேர் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ என்ன ஒண்ணு அப்படின்னாக்கா, இவருடைய மெயின் வீக்னஸே பாத்தீங்க அப்படின்னாக்கா இந்த லேடிஸ் மேட்ரு தான். ஒய்ஃப் இருக்கிற வரைக்கும் பாத்தீங்கன்னாக்கா அப்படி தாக்கு பிடிச்சி ஒரு கண்ணியமாவே நடந்துக்கிட்டாரு, ஒரு ஜென்டில்மேனாவே போயிட்டாரு.
ஒய்ஃபோட மறைவுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னாக்கா இவருக்கு வந்து சில தேடல்கள்லாம் வந்து இவருக்கு அதிகமாயிடுச்சு. இவர் சில விஷயங்கள்லாம் வாழ்க்கையில பாத்தீங்கன்னாக்கா நிறைய விஷயங்கள் கேள்விப்பட்டு வந்ததுனால ஒரு பொட்டலம் பிரியாணிக்காக ஓட்டையை வாங்கிட்டு நடு ரோட்டுக்கு வந்தானா மைனர் மாப்பிள்ள. இதை கேள்விப்பட்டு உஷாரானாரா இந்த கிழட்டு மைனர் தாத்தா. இவர் என்ன பண்ணாருனாக்கா, அதுக்குன்னே இருக்காங்க இல்லையா பிராஸ்டியூட்ஸ் என்று சொல்லக்கூடிய விபச்சாரிகள், அப்படி போறது போறது தன்னுடைய தாக சாந்திகளை தீர்த்துக்கிட்டு அதோட ஏற கட்டு வர்றது, இந்த மாதிரி போய்கிட்டு வந்துகிட்டு இருந்தாரு. உஷாரா தான் இருந்தாரு. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மன்மத லீலையை வென்றார் உண்டோ, வண்ணத்து சேலைக்கு விழுகாதவரும் உண்டோ அப்படின்ற மாதிரி. அதுவும் இப்ப தனுசு ராசிக்கு பாத்தீங்கன்னாக்கா இப்பதான் வந்து கொடி கட்டி பறக்குது இந்த பீக் பீரியடு. சுகஸ்தானத்து ராகு பகவான், ஆறாம் இடத்து குரு பகவான், அதுவும் பரிவர்த்தனைன்னு வேற சொல்லிட்டேன். இவரு செய்யறத அவர் செய்யணும், அவர் செய்யறத இவரு செய்யணும் போது இந்த மாதிரி தான் போயிட்டு இருக்குது. மைண்ட் வந்து தேவையில்லாத ஒரு டிஸ்டர்ப் ஆகும், ரொம்ப ஒரு குழப்பத்திலேயே இருக்கும். நம்ம செய்யறது ரைட்டா தப்பான்னு யோசிச்சு பார்க்க முடியாதபடி அந்த அளவுக்கு வந்து ஒரு சிக்கலான ஒரு நேரம். ஸோ இப்படி போயிட்டு இருந்தது. இதுல என்னன்னா ஒய்ஃபோடைய வந்து ஒரு கசின் சிஸ்டர், அவங்களுக்கு ஒரு நாற்பத்தெட்டு வயசு ஆகுது, நல்ல ஒரு ஃபேமிலி. அவங்களுக்கு வந்து ஒரே பொண்ணு, அவங்களுக்கும் ஒரே பொண்ணு. அவங்களுக்கு கல்யாணம் ஆகி பார்த்தீங்கன்னா கல்யாணம் அஞ்சு வருஷத்துலேயே வந்து டிவோர்ஸ் ஆயிடுச்சு. இவர் ஒய்ஃப் இருக்கும்போது இருந்து பாத்தீங்கன்னாக்கா அவங்க வீட்டுக்கு வருவாங்க போவாங்க, கசின் சிஸ்டர் தானே, அவங்க பக்கத்துல இருக்க ஒரு ஊர்ல இருக்காங்க, இவர்கிட்டையும் பேசுவாங்க. இவருக்கு வந்து ஒய்ஃப் இறந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னாக்கா இவர் கொஞ்சம் க்ளோஸா மூவ் பண்ண ஆரம்பிச்சாரு. அப்ப அந்த பெண்ணை பத்தி நிறைய விஷயங்கள்லாம் வந்து தெரிஞ்சுது. அந்த பெண்ணு வந்து பாத்தீங்கன்னாக்கா அப்படியே வந்து ஒரு டிவோர்ஸ் ஆனாலும் ஒரு நல்ல ஒரு கௌரவமா ஒரு ஒரு கம்பெனியில வேலை பார்த்துக்கிட்டு பொண்ணை வளர்த்துக்கிட்டு இருந்தாங்க. கூட வந்து ஃபாதர் மதர் இருந்துகிட்டு இருந்தாங்க. இவருக்கு வந்து அந்த பெண் மேல வந்து ஒரு ஈர்ப்பு, ஒரு கிரஷ் இருந்தது. ஏன்னா ஒய்ஃபோட சிஸ்டர் தானே, கசின் சிஸ்டர். அந்த பெண்கிட்டையும் வந்து ஒரு ஜாடமடையா லவ் நான் ப்ரப்போஸ் பண்ணி பார்த்தாரு. அவங்க பாத்தீங்கன்னாக்கா கடகராசி ஆயில்ய நட்சத்திரம். அப்போ அவங்க சொல்லிட்டாங்க, உங்களுக்கும் பொண்ணு இருக்குது, எனக்கும் பொண்ணு இருக்குது, அதெல்லாம் சரிப்பட்டு வராது. இன்னொரு விஷயம் என்னக்கா, நான் வந்து எனக்கு வந்து ஆண்களையே நான் வெறுக்கிறேன், அதனாலதான் டிவோர்ஸே பண்ணேன் நான். அதனால இப்போ அந்த இருக்கிற மைண்ட்லாம் வந்து எதுவும் சரியா வராது அப்புறம் மாதிரி சொல்லுவாங்க. ஆனா வந்து இவர்கிட்ட வந்து பேசுவாங்க, எடுப்பாங்க. ஏன்னா என்ன இருந்தாலும் வந்து இவரும் வந்து அக்கா வீட்டுக்காரர் தானே, அந்த முறையில பேசுவாங்க, எடுப்பாங்க. அப்புறம் இவர் சொல்லுவாரு, அவ விட்டு போயிட்டா அவ, எனக்கு என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியல. இவர் வந்து மணிக்கணக்கில் பேசுவாரு, கொள்ளுவாரு. ஆனா இவர் இந்த மாதிரி சில சில்மிஷம் தான் பண்ணிட்டு இருக்காரு. இவர் வெளியே போறாரு, வீட்டு சாப்பாடு இல்லைன்னா ஹோட்டல் சாப்பாடை தேடி போறாரு வராரு அப்படின்றது வந்து அந்த பெண்ணுக்கு தெரியாது. நான் தெரிஞ்சதுனாக்கா வந்து இவருடைய இமேஜ் டேமேஜ் ஆயிடுமே, அந்த அம்மா பேச மாட்டாங்களேன்னு இவர் சொல்லாம இருந்தாரு. அப்படி இவர் வந்து கொஞ்சம் கொஞ்சமா பக்குவமா வந்து காய் நிறுத்தி காய் நிறுத்தி தன்னுடைய வலைக்குள்ள, அதாவது வலைக்குள்ளனா என்ன, கல்யாணமே பண்ணிக்கிறதுக்கு. இவரும் பொண்ணு கல்யாணம் பண்ணா பொண்ணு வந்து ஃபாரின் போயிட்டாங்க. இப்போ அந்த அம்மாவோட பொண்ணு வந்து ஃபாரின் போயிட்டாங்க கல்யாணம் ஆகி. அப்படின்னா இவர் கொஞ்சம் வசதி ஆயிடுச்சு, இப்போவாது நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம். ஏன்னா இப்போ அந்த அம்மாவுக்கு வந்து நாற்பத்தெட்டு வயசு, இவருக்கு அறுபத்தி ரெண்டு வயசு. என்ன வயசை பாக்குறியாம இல்லை வயசா நான் பார்க்கல நானு, நீங்க வயசான மாதிரியே தெரியலையே, நீங்க நீங்க பார்த்தா ஒரு ஐம்பது ஐம்பத்தி ரெண்டு மாதிரி தான் இருக்கீங்க அப்படின்ற மாதிரி அது அந்த ஆயில் நட்சத்திரம் அப்படின்னு சொல்றாங்க.
ஸோ இப்படி போயிட்டு இருக்குது. இவருக்கு பார்த்தீங்கன்னாக்கா நித்திய கண்டம் பூரண ஆயுசா பார்த்தீங்கன்னாக்கா இவர் வந்து சகட்டு மேனிக்கு வந்து வெளியே போக வர இருந்துகிட்டு இருக்காரு. அதுவும் இந்த நேரமோ என்னவோ தெரியல, இந்த சுக்கிர பகவான் உச்சமாகிற வீட்டுக்கு ராகு பகவான் வந்ததுக்கப்புறம் கடந்த அக்டோபர்ல இருந்து பார்த்தீங்கன்னா இவர் ரொம்ப தாறுமாறு தக்காளி சோறா போயிட்டு இருக்குது. ஸோ இப்படி கொஞ்சம் கொஞ்சமா பேசி கீசி பேசி கீசி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கல்யாணம் பண்றதுக்கான ஒரு பொசிஷன்ல அந்த அம்மாவை கொண்டு வந்து வைக்கிறாரு. அவங்க ஃபாதர் மாதிரி இங்க இருக்கிறாங்க. அந்த அம்மாவும் வந்து ஏறக்குறைய இப்ப நேரங்கள் கொஞ்சம் கூடி வருதுன்ற மாதிரி இவருக்கு மனசுக்கு படுது. கூடி வந்ததுனால அதான் இந்த குரு ராகு பரிவர்த்தனை இதெல்லாம் வருது இல்லை, வீட்டுக்கு வாங்க பேசலாம் அப்படின்ற மாதிரி சொன்னாலே இவரு நல்ல ஒரு ஃபைன் மார்னிங் வண்டியை தூக்கிட்டு நேராக காரை தூக்கிட்டு கிளம்புறாரு அவங்க வீட்டுக்கு போறாரு. போனாக்கா வந்து வீடே பூட்டி கிடக்குது. ஃபோன் அடிக்கிறாரு. பார்த்தாக்கா அந்த ஃபோன் எடுத்து அவங்க அப்பா பேசுறாரு. அந்த ஆயில் நட்சத்திரம் நாற்பத்தெட்டு வயசுடைய அப்பா பேசுறாரு. அவருக்கு ஒரு எண்பது எண்பத்தி ரெண்டு வயசு ஆகுது. ஆனால் நல்லா திடகாத்திரமா இருக்காரு. என்னப்பா அப்படின்றாரு. இல்லை இங்க வந்தேன் நான் தான் வர சொன்னான் அப்படின்னு உடனே, இல்லப்பா இந்த மாதிரி இந்த ஆஸ்பத்திரிக்கு வந்துரு அப்படின்றாரு. என்ன ஆச்சு ஏதாச்சு நீ வாப்பா அப்படின்னு நேர்ல போறாரு. நேர்ல போய் பார்த்தாக்கா இந்த அம்மாவுக்கு வந்து நாற்பத்தெட்டு வயசுக்கு திடீர்னு வந்து சுகர் பிபி அட்டாக் ஆகி மயக்கம் போட்டு விழுந்து உள்ள பார்த்தாக்கா ட்ரீட்மெண்ட்ல இருக்காங்க. ட்ரிப்ஸ் ஏறிக்கிட்டு இருக்குது. இவருக்கு என்ன சொல்றது எது சொல்றதுன்னு தெரியல. என்னடா இது அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாரு. சரி பாருங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வந்துட்டு மற்ற வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்காரு. ஒரு ரெண்டு மூணு நாள்ல பார்த்தாக்கா அந்த அம்மா பேசுறாங்க. இல்லைங்க எனக்கு வந்து என்னன்னாக்கா வந்து அது என்னவோ தெரியல, உடம்பே ரொம்ப வீக் ஆகிட்டு இருக்கு, திடீர்னு வந்து சுகர் பிபி வந்து அப்படியே விழுந்துட்டேன் நான். பார்த்தாக்கா சுகரும் இருக்குது பிபி இருக்குன்னாங்க, ரொம்ப ஹையில் வேற இருக்குது. அதனால வந்து நம்மளோட இந்த மேரேஜ் ப்ரப்போசலை வந்து இப்போ ஏதோ நம்ம ப்ரொசீட் பண்ண முடியாத நிலைமையில நான் இருக்க சுச்சுவேஷன் இருக்கேன், புரிஞ்சுக்கோங்க நீங்க அப்படின்னு ஆயில் சொல்லிடுச்சு. இவர் அப்படியே வந்து இவருக்கு என்ன ஆயிடுச்சு, அறுபத்தி ரெண்டு வயசுல நாற்பத்தி எட்டு மேல ஆசை வச்சு ப்ரப்போஸ் பண்ணி அந்த ஆசை ஆசை தோசை அப்பளம் வடை பூசையாகி காத்தோட கலந்த நிராசையாவே ஆயிடுச்சு. இவருக்கு வந்து பெருசா பொருள் நஷ்டம் பண நஷ்டம் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஆனா பாருங்க, அந்த மனிதனுடைய வயசு அறுபத்தி ரெண்டு ஆனாலும் இப்ப நேரம் வந்து நடக்கிற நேரம் வந்து அவர் உடலை அதுக்கு தகுந்த மாதிரி அவருடைய மனைவி இறந்தாங்க. இறந்ததுல இருந்தே அவர் இந்த மாதிரி தான் இருந்துட்டு இருக்காரு. ஆரம்பத்துல வந்து அப்படியே ஒண்ணு ரெண்டு அப்படி போய் பொட்டலம் பிரியாணிக்காக போவாரு. இப்ப பாத்தீங்கன்னா ரெகுலரா பொட்டலம் பிரியாணி சாப்பிட ஆரம்பிச்சிட்டாரு. என்ன சார் எப்படி இருக்கு நம்ம ஜாதகம் அப்படின்ட்டு அவரோட ஜாதகத்தை அனுப்பி விட்டாரு. கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க சார் அப்படின்னா. சார் இதை வந்து இதுல இருந்து டோட்டலா வந்து வெளியே வந்துடுறதுக்கு வாய்ப்பு இல்லையா, ஏன்னா என் பொண்ணு கூட ஃபாரின் கூப்பிட்டு இருக்கா, அங்கேயே போயிட்டுமா அப்படின்னாரு. நீங்க எங்கே போனாலும் எங்கே இருந்தாலும் எத்தனை வயசானாலும் நீங்க இப்படிதான் சார் இருப்பீங்க, அதனாலதான் ஒரே வார்த்தையில சொன்னேன் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்கன்னு. இப்ப நடக்கிற நேர காலங்கள் நேரங்கள் காலங்கள் பாத்தீங்கன்னாக்கா ஏடாகுடமா இருக்கு. கண்ட்ரோல் பண்ணீங்கன்னாக்கா ரொம்ப நாளைக்கு சஸ்டைன் ஆகும், உங்க வண்டி ரொம்ப நாள் ஓடும், அவ்வளவுதான் சார், வேற ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்லி விட்டேன் நான். அதாவது இப்ப தனுசு ராசிக்கு பாத்தீங்கன்னாக்கா இதுல வந்து இவர் வந்து யாரை சொல்றது, கடகராசி ஆயில் நட்சத்திரத்தை குறை சொல்ல முடியுமா?
அவங்களுடைய நேரம் ஒன்றும் பண்ண முடியாது. அஷ்டம சனி நடக்குது இல்ல, இது நாள் வரைக்கும் அட்டாக் ஆகாத சுகரும் பிபி இப்ப சடனா அட்டாக் ஆயிடுச்சு, அது அவங்க நேரம். அதனால இவருக்கு பாத்தீங்க அப்படின்னாக்கா இதெல்லாம் வந்து விட்ட குறை தொட்ட குறையா. ஏற்கனவே இவர் ஜாதகத்துல பாத்தீங்கன்னாக்கா சுக்கிரன் ராகு பகவான் எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா ஒரு ஸ்ட்ராங்கான பொசிஷன்ல இருக்காங்க. அப்படின்னும் போது இப்ப வந்திருக்க சுச்சுவேஷனுக்கு கரெக்டா வந்து பஞ்சு நெருப்பு பத்திக்கிற மாதிரி வந்தோம்னா இவருக்கு வந்து அறுபத்தி ரெண்டு வயசுலயும் ஆட்டம் அதிகமாயிடுச்சு. அது அறுபத்தி ரெண்டுன்னு இல்லை, எந்த வயசுக்கு வேணாலும் பாரபட்சம் இல்லாத வயசு வித்தியாசம் இல்லாத நான் சொன்ன மாதிரி வரலாம். உஷாரா இருந்தாங்க. சூரிய நமஸ்காரம் பண்ணி வாங்க. பெரிய ஆத்ம பலத்தை தேக பலத்தை ஊட்டும். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். மீண்டும் உங்களுடைய அடுத்த பதிவுல சந்திக்க இருக்கிறதோட நமது சேனலை ரெகுலராக பார்த்து வந்து ஜாதக சந்தேகங்களை நிவர்த்தி பண்ணிக்கிட்டு நலங்களும் வளங்களும் பெறுவதற்கு கையோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓம் நம சிவாயம். Astro Rajesh Ravinkkaran.